வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையோடு உங்கள் பிரார்த்தனை செய்யுங்க, கண்டிப்பாக கைகூடும். அறிவுக்கு உறைவிடம் மனம் என்பதை பொதுவான எண்ணம். நாம் சோகத்தில் நம்ம மனசு ஆழ்ந்திருக்கும் பொழுது காலம்தான் நம்மளுடைய மனபாரத்தை குறைக்க வேண்டும் என்பது சமூகம் நமக்கு அளிக்கும் ஆறுதல். அன்னை ஶ்ரீஅன்னை மாறுபட்டு கூறுகிறார். நாம் சோகத்தை ஏற்றுக்கொண்டதால் நாம் அதற்குட்பட்டிருக்கின்றோம். ஏற்றுக்கொள்ள மறுத்தால் அதனின்று விடுபடுவோம் என்கிறார். நம்ம ஒரு கஷ்டத்தை இல்லை ஒரு இழப்பை நாம் இழந்து விட்டால் அதை பற்றி எண்ணங்கள் நம் மனதில் முழுமையாக நிரம்பியிருக்கும். அது மறைய சிறிது காலம் ஆகலாம். ஆனால் அப்படி நம்ம இருக்கக்கூடாது. நம் மனதில் உள்ள சோகத்தை நம் மனதிலிருந்து நீக்க வேண்டும். அதை நீக்கினால் நம்மளுடைய சோகம் தானாக போய்விடும். நம்ம சோகத்தை பற்றி நினைத்து கொண்டிருந்தால் நம் மனம் பாரமாகுவது மட்டுமில்லை, நம்ம ஆரோக்கியம் கெட்டுவிடும். காலத்தை சுருக்கும் அல்லது கடக்கும் வழி இது. சைத்திய புருஷனால் சோகத்தை ஏற்க முடியாது. துக்கமான சூழலிலும் துக்கத்தால் பிடிக்கப்படாமல் இருக்கும் தன்மையுடையது. சைத்திய புருஷன் விழிப்பான நிலையில் சோகத்திற்குரிய நிகழ்ச்சியை தடுக்கும் திறனுடையது இது. அறிவாளியின் திறனை அறிவோம். அறிவின் சூட்சுமத்தை அறிந்தவன் திறமை அதனேனும் அதிகம். மனம் இரு பகுதியாக உள்ளது. மேல் மனம், உள் மனம். நம் வாழ்வு மேல்தளத்தை சார்ந்தது. உள் மனதினை அடைய யோகத்தை நாட வேண்டும். இவற்றின் வேறுபாடுகளை அறிவது பலன் தரும். அறிந்து கொள்வது ஞானம், பயில்வது சித்தி. சித்தி அடைந்த நிலையில் அவனுக்கு சிருஷ்டியின் சக்தி மட்டும் சிருஷ்டி கர்த்தாவானால் இதுவரை இறைவன் உலகில் சிருஷ்டியாக ஒன்றை சத்திய ஜீவனை படைக்கும் ஆற்றல் பெறுகிறான். அதாவது தன்னை சத்திய ஜீவனாக திருவுருமாற்றம் செய்யும் நிலையை மனிதன் அடைகிறான். அது தெய்வத்தை விட உயர்ந்த நிலை. மனதிற்கு ஞானத்திற்கு உள்ள தொடர்பை அறிய உள்மனம், சூட்சுமம், சிருஷ்டியின் முறை ஆகியவற்றை அறிதல் அவசியம். தெய்வம் உலகை நாடி வரும் பொழுது ஞானம் அஞ்ஞானமாகிறது. மனிதன் தன்னை உணர்ந்து இறைவனை நோக்கி செல்லும் பொழுது அஞ்ஞானம் ஞானமாகின்றது. தாய்மை குழந்தையை தொடும்போது அன்பாகவும் அரவணைப்பாகவும் கொஞ்சலாகவும் மாறுகிறது. உடலாலும் தாய் அன்பை வெளிப்படுத்துகிறாள். அதை வெளிப்படுத்த அவள் இரத்தம் பாலாக மாறுகிறது. அடம் பிடிக்கும் குழந்தைக்கு தாயின் பாசம் தண்டனையாக போய் சேர்கிறது. இமயமலையை ஆன்மா சிவபெருமானாக அறியும் ஜீவன். இந்தியா அடிமைத்தனையை உடைத்தெறிந்து சுதந்திரம் பெற முடிவு செய்த பொழுது நாட்டு மக்கள் மனதில் சுதந்திரம் பெற்றது. சுதந்திர வேட்கை, அதன் பலன் சுதந்திரம். இனி நம்மை அந்நியன் நிர்ணயிக்க கூடாது, நாமே நம்மை நிர்ணயிக்க வேண்டும் என முடிவு செய்ததை சுய நிர்ணய உரிமை என அறிவோம். நாடு அடிமைத்தனத்தில் இருந்து சுதந்திரம் பெற்றுவிட்டது. சுதந்திரம் என்பது அரசியல் சட்டமாக மாறி அரசியல் சட்டமாக்கப்பட்டு சுதந்திரத்தை உருவம் அளித்தது. இது பாமரனை எட்ட வேண்டும். ஆயிரம் வகையாக இது பாமரனை எட்டுகிறது. சத்து ஜடமாக மாறுகிறது, சித்து வாழ்வாகிறது, ஆனந்தம் ஆன்மாவாகிறது, உரு பெறுகிறது, சத்திய ஜீவியம் மனமாகிறது. துக்கமான சூழ்நிலையில சந்தோஷமாக இருப்பது மனதை புண்படுத்தும். துக்கமும் சுகமும் எதிரெதிரான உணர்வுகள், மனதிற்கு மட்டும் உரியவை. மனித சூழ்நிலை ஒன்றை அனுமதிக்கும், அடுத்ததை அனுமதிக்காது. சைத்திய புருஷனுக்கு துக்கம் இல்லை, உடல் புணர்வில் சந்தோஷம் அதற்கில்லை. துக்கமான சூழ்நிலையில் சைத்திய புருஷன் அமைதியாகவும் இனிமையாகவும் இருப்பான். பொருத்தமற்ற சந்தோஷத்தை வெளிப்படுத்த மாட்டான். ஒரே மகன் கடலில் மூழ்கிய பொழுது போலீஸ் அதிகாரிகள் வந்து தகப்பனார் துக்கத்தில் மூழ்கி படுக்கையை விட்டு எழுந்திருக்கவில்லை. அப்பொழுதே அன்னையின் ஆசி பெற்றான். துக்கம் கரையும் என்றன. அன்னையை தரிசிக்க வந்தான். அவருக்கு தம் மகன் இழந்த அந்த துக்கம் அவரை படுத்த படுக்கையாக ஆக்கிட்டு.
ஸ்ரீ அன்னையை அறிந்த பின் ஆசிரமம் அவர் வராரு. தன் நாற்காலியின் அருகே உட்கார வைத்து வருகிறவர்களை ஆசீர்வதித்து கொண்டிருந்தார் ஸ்ரீ அன்னை. அவர் மனபாரம் நிமிஷத்திற்கு நிமிஷம் குறைய ஆரம்பித்தது. ஸ்ரீ அன்னையை அவர் நெருங்கும் பொழுது இடையிடையே ஸ்ரீ அன்னை அவர் தலையில் கை வைத்து ஆசீர்வாதம் செய்தார். துக்கம் முழுவதும் அரைமணியில் கரைந்து விட்டது. துக்கம் சந்தோஷத்தின் மறுபுறம். துக்கமாக சூழ்நிலையில் ஸ்ரீ அன்னையை இடைவிடாத அழைத்தால் துக்கம் கரையும். தொடர்ந்து அழைத்தால் சந்தோஷமாக மாறும். இது மனதை புண்படுத்தும். எப்படி துக்கம் கொண்டாடும் பொழுது சந்தோஷமாக இருப்பது தவறல்லவா? ஸ்ரீ அன்னையை அழைத்தால் சைத்தியம் மேலிலும் அவனுக்கு துக்கம் இல்லை, இயல்பான சந்தோஷமுடையவன். துக்கமான இடத்தில் சைத்திய புருஷன் சந்தோஷம் சந்தோஷமாக வெளிப்படாத துக்கத்தை மீறி ஆளும் அமைதியாக மாறும். இந்நிலையில் எழும் சந்தோஷத்தைக் கண்டு மனம் புண்பட்டு வெட்கப்படுவதற்கு பதிலாக அதை அந்த சூழ்நிலையில் உள்ளவரை எட்டும்படி செய்தால், அதாவது பிறருக்கு கொடுத்தால் நம் துக்கம் அழிந்ததைப் போல் இதை பெறுபவர் துக்கமும் அழிவதை காணலாம். வெட்கப்படுதல் சமூக உணர்ச்சிக்கு கட்டுப்படுவதாகும். அதற்கு கட்டுப்பட்டால் அங்கு எழும் பலன் முடிவு சுமூகம் அனுமதிக்கும் பலனுக்குட்பட்டதாக இருக்கும். மனம் புண்பட்டால் மன உணர்ச்சிக்கு கட்டுப்படுவதாகும். இதற்குரிய பலனையே இது அனுமதிக்கின்றது. இந்த பதிவிலிருந்து நமக்கு என்ன தெரியுது? நமக்கு மனிதனாக பிறந்தால் துக்கம் எப்பவுமே இன்பம் துன்பம் கலந்து வருவது வாழ்க்கை. துக்கத்தை துன்பம் வரும்பொழுது மனம் பாரமாக இருக்கும். அதை ஸ்ரீ அன்னை இடம் நம் சமர்ப்பணம் செய்து விட்டால் மனம் சிறிது சிறிதாக அந்த துக்கத்திலிருந்து வெளிவந்து மனம் அமைதி பெறுவதை பார்க்கலாம். இந்த பதிவு இத்துடன் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.